சின்னஞ்சிறு கிளி பேசும். திருநடனம்,
இல்லை இல்லை, இது பார்த்து இது வேணும்.
திருநடனம், திருநடனம், திருநடனம்.
வணக்கம். ஏய் மாதலி,
இந்த இனிவெளியிலே நம் வடக்குப்பட்டு தானே, வடக்குப்பட்டு கிராமம் சேர்ந்து என்னுடைய ரோஜானா இந்த நம்ம இந்த கிராமத்தில் இந்த பன்னி நாடக பாகத்தில் பல குரு ஒரு நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்லேருந்து வந்திருக்காங்க நாடகம் பார்க்க. அண்ணா சிவமணி அவர்கள், நம்ம சமையல் மாஸ்டர் சிவமணி அண்ணா அவர்கள் குடும்பத்தின் சார்பாக என்னுடைய ரோஜா நாடகம் மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் இங்கே பண்டிகனுக்காக ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இருவரும் தேவர்களுடைய குறை தீர்க்கும் முறைக்காக சோமபட்சத்தில் இந்த சிம்மலக்கிளத்தில் இருக்கும் பொழுது ஜம்பு மகாவிசி வேள்வியிலே அக்னிகிரியுடைய துணையோடு இருந்த பொழுதிலும் அந்த சூரனுக்கு எதிராக நின்று பார்வனுடைய பக்தனாக திகழ்ந்து இந்த வீரவன்னியன் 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 வீரவன்னியனாக பிறந்திருக்கிறேன்.
எல்லாரும் கொஞ்சம் கை தட்டலாமே, எல்லாம் கை தட்டலாம்ல கொஞ்சம்.
டேய் மாதலி, டேய் மாதலி, மாதலி, வாழ்க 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 வாழ்க.
சாமி. ஆமாங்க, விளக்கமா சொன்னால் தெரியும்.
நான் யார் என்ற விளக்கம் தெரிகிறதா? தர்மத்தில் நாட்ட வேண்டும், அதர்மத்தை அடியோடு அழிக்கும் முறைக்காக தேவருடைய குறை தீர்ப்பதற்காக இருந்த பொழுதிலும் அந்த ஜம்பு மகாரிசி வேள்வியிலே பார்வதிக்கு பக்தனாகவும் அசுரருக்கு யமனாகவும் இருந்த பொழுதிலும் அந்த ஜம்பு மகாரிசி வேள்வியிலே மக்களுக்கெல்லாம் மகாராஜனாக திகழ்ந்து 1000 சூரிய கோடி பிரகாசத்துடன் வெள்ளை குதிரை மீது ஏறி அக்னி கலசத்தோடு பிறந்த 5 வயது சிறுவனான் வீரவன்னியன்.
ஏய் ஆமாங்க. ஏய் ஏய் ஆ ஆ ஆமாங்க. ஏய் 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 ஏய்
வீரவன்னியனாக பிறந்திருக்கிறேன்.
ஆ
ஏன், எதற்காக? தர்மத்தில் நாட்ட வேண்டும், அதர்மத்தை அடியோடு அழிக்கும் என்பதற்காகத்தான் பிறந்திருக்கிறேன். இருந்த பொழுதும் ஏன் முன்னோர்கள் யார் யார் தெரியுமா?
ஆமாங்க. யாரால்?
சேர சோழ பாண்டியர்கள்.
ஏய் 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 பாண்டியப்பள்ளி.
சேரப்பள்ளி, சேரப்பள்ளி, பாண்டிய பள்ளி என்றால் வன்னியனை பள்ளி என்று உரைப்பார்கள்.
ஆமாங்க.
ஏன் எதற்காக பள்ளி என்றது தவறான வார்த்தை கிடையாது.
ஆமா.
பள்ளி என்றால் என்ன தெரியுமா?
ஏய்.
திருப்பார் கடலே பகவான் பள்ளி கொண்டிருக்கிறார்.
வா.
சிவபெருமானாகப்பட்டவர் கைலாயத்தில் பள்ளி கொண்டிருக்கிறார்.
ஏய்.
பள்ளி என்றால் படுக்கை என்பது அதனுடைய விளக்கம். அப்படி இருக்கும் பொழுது 5 வயது சிறிதாக தோன்றிருக்கிறேன்.
ஆ.
நான் பெற்ற விருதுகள் எப்பேற்பட்டது?
ஏய்.
32 விருதோடு தோன்றிருக்கிறேன்.
32 விருதோடு.
ஆமா.
ஏய்.
என்னென்ன?
ஏய்.
பத்திரகாளி கொடுத்த பத்து காணி சேர், இந்திரன் கொடுத்த வெள்ளை யானை, ஆமாம், கொன்றன் மாலை, வாடாத மாலை, அக்னி மாலை, அப்படி பொழுது அக்னி சாம்பிராணி கலசம், தீவட்டி, சங்கு, சக்கரம், ஈட்டி, அம்பு, பட்டா, வில் அனைத்தும் என்று சொல்லக்கூடிய வீர வேட்டி, வீர சாட்டு என்று சொல்லக்கூடிய வேட்ட நாயோடு 32 விருதோடு பிறந்திருக்கிறேன்.
ஏய். வெள்ளை யானை. ஆ. ஏய். வாடாத மாலை. ஏய். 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 ஆ. ஆ. ஏய். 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 ஆ. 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 பிறந்திருக்கிறீங்க.
ஆமாண்டா.
ஆ.
ஏன் எதற்காக?
ஆ.
அதர்மத்தை அழைக்குவதற்காக.
ஆ.
இந்த வன்னியனுடைய குலமாகப்பட்டது பிரம்ம ரிஷி கோத்திரம்.
ஆ. பிரம்ம ரிஷி கோத்திரம்.
ஏன் எதற்காக கோத்திரம் என்றால் பிரம்ம ரிஷியானபடியால் இந்த வன்னியனுக்கு பிரம்ம ரிஷி கோத்திரம்.
ஆ. ஆமாங்க. ஆ. கோத்திரம்.
ஆமாம்.
ஆ.
இந்த உலகப்பட்டது ருத்திரியால் அவதரிக்கப்பட்டதால் இந்த ருத்திரியால் அவதரிக்கப்பட்ட இந்த வன்னியனுக்கு ருத்ரவன்னியன்.
ஆ. ஆமாங்க. ஆ.
ருத்ரவன்னியன். அது மட்டும் இல்லாமல் பஞ்சவர்ண விருதோடு மதம் கொண்டு ஏழினும் பலத்தோடு பிறந்ததால் மதகிரி வன்னியன்.
ஆ.
மதகிரி வன்னியன் என்று பிறந்திருக்கிறேன்.
ஏய்.
இருந்தபோதிலும் இந்த உலகமாகப்பட்டது ஓம் என்ற மந்திரத்தில் உப்புறமானது.
ஏய்.
அப்படி பொழுது அந்த ஆதிசக்தியுடைய அருளால் பிறந்ததால், இந்த ஈஸ்வருடைய அவதாரத்தில் பிறந்ததால் இந்த வன்னியனுக்கு ஈஸ்வரி கோத்திரம்.
ஆமாங்க. ஏய். ஆ.
ஆமாண்டா, ஈஸ்வரி கோத்திரம்.
ஏய். ஆமாங்க.
அந்த ஜம்பு மகாரிஷி வேள்வியிலே பிறந்ததால் இந்த வன்னியனுக்கு ஜம்பு மகாரிஷி கோத்திரம்.
ஆ. ஆ. கோத்திரம்.
அந்த ஜம்பு மகரிஷியாகப்பட்டவர் இந்த வேள்வி நடத்துகின்ற பொழுது மும்மூர்த்திக்கெல்லாம் முதல்மூர்த்தியாக விளங்கக்கூடிய முக்கியம் படைத்த பரம்பொருள் அந்த ஈஸ்வரன் அக்கினுடைய வாசனை தாங்க முடியாததால் வேர்வை சிந்தி அந்த வேர்வையை வழித்து அந்த யாகசாலையில் வீழ்த்ததால் இந்த வன்னியனுக்கு சிவ கோத்திரம்.
ஆ. ஆ. விளங்கக்கூடிய. ஆ. ஆ. ஏ.
அந்த யாகத்தில் தாமரை மலரை பகவான் வைகுந்த வாசன் அந்த மகாவிஷ்ணு எடுத்து வீசியதால் இந்த வன்னியனுக்கு என்ன கோத்திரம்?
ஆ. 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 ஆ.
விஷ்ணு கோத்திரம். பார்வதியுடைய பக்தனால் பிறந்ததால் பார்வதி கோத்திரம் என்று பல கோத்திரத்தை படைத்து இருந்தாலும் என்னுடைய தாயை சந்திக்க வேண்டும்.
ஆ. ஆமாங்க. ஆ. ஆ.
5 வயது சிறுவனாக என்னை படைத்திருக்கிறார்.
ஆ.
ஏன் எதற்காக என்று தெரியவில்லை. புறப்படுவோம்.
கோபாலா.
கோடாங்களே,
என் மகன் வன்னியனை இதுவரை காணவில்லையே. ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறேன். வீர வன்னியா,
தாயே காமாட்சி அம்மா, கோடக்கர மண்ணெடுத்து முன்னூறு செஞ்சு வச்சேன்.
வன்னியா
பூஜையெல்லாம் ஓடி வந்து உன் புகழ பாடி வந்தேன் அம்மாவே, காமாட்சி அம்மாவே.
மகனே வாழ்க. அருமை அருமை அருமை.
ஓடக்கர மண்ணெடுத்து உருவ செஞ்சு வச்சேன், நெருப்பில் பிறந்து வந்து உன் புகழ பாடுகின் அம்மாவே காமாட்சி அம்மாவே, அம்மாவே காமாட்சி அம்மாவே,
கோடக்கர மண்ணெடுத்து முன்னூறு செஞ்சு வச்சேன். பூஜையெல்லாம் சுத்தி வந்து உன் புகழ பாடி வந்தேன் அம்மாவே, காமாட்சி அம்மாவே.
அம்மாவே காமாட்சி அம்மாவே.
மலராய் ஒரு மலர் எடுத்து மாலை ஒண்ணு நான் செய்து வந்தேன்.
மலராய் மலரெடுத்து உனக்கு மாலை உன்னை செய்து வந்தேன்.
மலராய் வண்ண வண்ண மலராய் சின்ன சின்ன மலராய் ஒரு மலர் எடுத்து மாலை ஒண்ணு நான் செய்து வந்தேன். அந்த மலராக மாறக்கூடாதா அம்மா, பாதத்திலே தூவக்கூடாதா?
வண்ண வண்ண மலராக மாறக்கூடாதா அம்மாவே, பாதத்திலே தூவக்கூடாதா?
மலராக மாறக்கூடாதா அம்மா, பாதத்திலே தூவக்கூடாதா?
ஓடக்கர மண்ணெடுத்து உருவ செஞ்சு வச்சு நெருப்பில் பிறந்து வந்தேன் உன் புகழை பாட வந்து அம்மாவே காமாட்சி அம்மாவே, எங்கள் அம்மாவே காமாட்சி அம்மாவே.
கல்லோ மக்கத்திலையோ அங்கிலே தாயை அவதரித்தா.
கள்ளோ கச்சிலையோ அந்த அக்கினியில் என்னை பிறக்க செய்தாய்.
அம்மா கல்லோ கத்திலையோ அங்கிலே தாயை அவதரித்தா. அம்மா கல்லாக மாறக்கூடாதா அம்மாவே, பாதத்திலே தூவக்கூடாதா?
கல்லாக நான் கல்லாக மாறக்கூடாதா அம்மா, கருவடையில் இருக்கக்கூடாதா?
கல்லாக மாறக்கூடாதா அம்மாவே, கருவறையில் இருக்க கூடாதா?
ஓடக்கர மண்ணெடுத்து உணரவ செஞ்சு வச்சு நெருப்பில் பிறந்து வந்து உன் புகழ பாட வந்து அம்மாவே காமாட்சி அம்மாவே, அம்மாவே காமாட்சி அம்மாவே.
எனது மகன் வன்னியனை மனதார வாழ்த்துகிறேன்.
வன்னியா வாழ்க வாழ்க, வீர தீர விவேகத்தோடு நீ வாழ்வாய் வாழ்வாய்.
அம்மா தாயே, ஜம்மு மகாரிஷி வேள்விலே 32 விருதுகளோடு அந்த வெள்ளை குதிரை மீது ஏறி 5 வயது சிறுவனாகி 1000 கோடி சூரிய பிரகாசத்துடன் இந்த புயல் அவதரித்திருக்கின்றேனே.
மகனே,
ஆமாம், ஏன் எதற்காக என்னை படைத்தீர்கள் தாயே?
படைத்த காரணம் இருக்கிறது மகனே.
என்ன காரணம் அம்மா?
மகனே, தேவர்களையே வாட்டி வதைக்கிற ரத்தினகிரி கோட்டை ஆளக்கூடிய வாதாபி கணதாபி.
என்ன
ஆமா, அவனை அழிக்கவே உன்னை அக்னியிலிருந்து பிறக்க செய்தேன் மகனே.
தாயே? என்ன ரத்தினபுரி கோட்டையால் வரக்கூடிய வாதாபி எனதாவி என்று சொல்லக்கூடிய கொடிய அரக்கர்கள் தோன்றிருக்கிறார்கள். தேவர்களை வாட்டி வதைக்கிறார்கள்.
ஆமா
அவர்களால் தேவர்களுக்கு ஆபத்து ஆகினால் தேவர்களை காப்பாற்ற வேண்டும் முறைக்காகத்தான் என்னை படைத்திருக்கிறாய்.
ஆமா மகனே,
ஆமா, நான் என்ன செய்ய வேண்டும்?
நீ சென்று அவர்களை சமர் செய்ய வேண்டும்.
அம்மா தாயே, இப்போது புறப்படுகிறேன். ரத்தினாபுரி கோட்டை சென்று அந்த வாதாபி எல்லாவை அழித்து விட்டு வருகிறேன்.
மகனே, மகனே,
முன்னே விட்டு பின்ன அழைப்பதன் காரணம் என்ன?
காரணம் இருக்கிறது மகனே.
என்ன காரணம்?
மகனே, இப்பொழுது நீ தனியாக செல்லக்கூடாதடா. ஆமா, ஏனென்றா இள வாலிபனாக இருக்கிறாய்.
தனித்து செல்லக்கூடாதா? 5 வயது சிறுவனாக இருக்கின்றேன், இப்பொழுது வாலிபனாக தரித்திருக்கின்றேன்.
ஆகையா இருக்கின்ற பொழுது தரித்திருக்கின்றாய்.
ஆமா,
உனக்கு திருமணம் செய்ய வேண்டும்.
திருமணமா?
ஆமா, ஏன் எதற்காக தெரியுமா?
ஏன், எதற்காக?
அவர்கள் யார்? அரக்கர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அவர்களை அழிக்க வேண்டும் என்றால் உன்னால் ஒருவனால் மட்டும் எப்படி முடியும்?
தாயே, உண்மைதான், அவருடைய படைகளோ அதிகம்.
அவர்களுடைய கூட்டமா அதிகம்.
நான் தனித்து சென்றால் அவரை ஒன்றும் தவறு செய்ய முடியாது, அவரை கொல்ல முடியாது.
ஆமா,
அப்படி என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்?
நீ திருமணம் செய்து கொண்டு உனக்கு பிள்ளைகள் பிறக்க வேண்டும்.
அம்மா, எனக்கு திருமணம் செய்ய வேண்டுமா?
ஆமா,
ஆமா, எனக்கேற்ற பெண் யார் இருக்கின்றார்?
நான் பார்க்கின்றேன்.
அப்படியா?
புறப்படு மகனே, புறப்படு.
ஆகட்டும்.
வன்னியனுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்றால் தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவேந்திரனுடைய மகள் இருக்கின்றால் மந்திர மாலை. மந்திரை மாலைக்கு என் மகன் இருவருக்கு திருமணத்தை செய்து அழகு பார்க்க வேண்டும். அப்படி நான் அழகு பார்த்தா அந்த அரக்கர்கள் வாதாபி கணதாபி இறக்க வேண்டும், தேவர்கள் வாழ வேண்டும். இப்பொழுதே புறப்படுகிறேன் தேவ இந்திரனை சந்திக்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியிலே பரக்கடம் கிராமம் சேர்ந்த
தேவேந்திரா,
அம்மா, தேவேந்திரன் வணங்குகிறேன் அம்மா, வணங்குகிறேன் அம்மா.
வாழ்க வாழ்க தேவேந்திரா.
அம்மா, விளக்கமாக சொல்லுங்கள் அம்மா.
உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா? என் மகன் வன்னியனுக்கு உன் மகளை மந்திரமாலையை கொடுக்க வேண்டும்.
அம்மா,
இருவருக்கும் திருமணம் செய்ய வேண்டும்.
நீ கேட்டுதானே நான் பெண் கொடுக்க வேண்டும். இருந்தாலும் நீங்கள் கேட்டுவிட்டீர்கள். என்னுடைய மகளை நான் ஒரு வார்த்தை கேட்டுவிட்டு திருமணத்தை செய்து முடிக்கலாம்.
ஆகட்டும் மகனே, புறப்படுகிறேன் தேவ இந்திரா.
அப்படியாக சென்று வாருங்கள் மகளே மந்திரமாலை.
பாடல் பாடல் எனது ஆடல், கருணை எனது கோவில், கருணை எனது கோவில்.
பருவம் எனது பாடல்.
பருவம் எனது பாடல், பாடல் எனது ஆடல், கருணை எனது கோவில், கலைகள் எனது காதல், கருணை எனது கோவில், கலைகள் எனது
இளமை எனது பேராகும்.
மானம் எனது உயிராகும், எனது உடலாகும், மானம் எனது உயிரா, தொடலாம், ஒரு செங்கலமே தொடலாம், மலர்கள் முகம் தரலாம், அதில் மயக்கம் போல பருவம் எனது பாடல். சிறிய கிளி பேசும், சின்னஞ்சிறிய குயில் கூவும்.
சின்னஞ்சிறு கிளி பேசும்
தொடலாம், ஒரு செங்கலமே தொடலாம், மலர்கள் முகம் தரலாம்.
பருவம் எனது பாடல்.
ஆமாம், தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவேந்திரருக்கும் இந்திராணி அம்மையாருக்கும் மகளாக பிறந்து மந்திரமாலை என்ற பெயர் பெற்று எந்த விதமான குறையில்லாமல் வாழ்ந்து வருகிறேன். இருந்த பொழுதிலும் என் தந்தையை சந்திக்க வேண்டும் அல்லவா? அப்பா
மகனே மந்திரமாலை.
இந்த இடைவெளியிலே மூன்றாம் சேர்ந்த இன்னும் மதிப்புக்குரிய
பணிந்தேன் பணியுடனானே காத்திடும் தெய்வம் நீதானே.
பாதமதை பணிந்தேன் பணிவுடன் நானேன்.
பாதமதை பணிந்தேன் பணியுடனானே காத்திடும் தெய்வம்
நீதானே.
பாதம் பணிந்தேன் பணிவுடனே இனி காக்கும் தெய்வம் நீதானே.
பாதமதை பணிந்தேன்.
காலம் ஓனா கனிந்து நிற்கும் சேவையை நினைத்து காத்திருப்பேன்.
காணலும் ஓர் நாள் கணிந்து நிற்கும் சேவையை நினைத்து காத்திருப்பேன்.
காலம் ஓனா கனிந்திருக்கும் சேவையை நினைத்து காத்திருப்பேன். பாவினான் பாடி பருவத்தின் வாசலாய்,
பருவத்தின் வாசலா
பாவினான் பாடி பருவத்தின் வாசலாய், அப்பா என்றோ எந்தனை காப்பாய்.
பாதமதை பணிந்தேன்.
அப்பா, உங்கள் பொறுப்பாக போட்டு செந்தாமரை கமலங்களுக்கு மல்லி முல்லை இருவாச்சி கோங்கு பாரதம் என்று சொல்லக்கூடிய அனைத்து மலர்களையும் பறித்து ஆரமாக தொடுத்து உங்கள் மகள் உங்களை வணங்குகிறேன். என்னை வாழ்த்துங்கள் மந்திரமாலையே.
மகளே மந்திரமாலா, என்றென்று நோய் நொடி இல்லாமல் ஆண்டவருடைய அருள் பற்றி சான்றோருடைய அருள் பற்றி பல்லாண்டு காலம் பல கோடி காலங்கள் நீ வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன் மகளே.
அப்பா
வாழ்க வாழ்க.
ஆகட்டும் தந்தை. அப்பா, என்னை அதிவேகமாக அழைத்த காரணம் தான் என்ன?
அம்மா, உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
உலகத்தையே படைத்த அன்னையாகி அந்த காமாட்சி அம்மனி தன்னுடைய மகன் வீர வன்னியனுக்கு உன்னை பெண் கேட்டு வந்தார்கள் அம்மா.
அப்படியா?
உன்னுடைய சம்மதத்தை கேட்கதான் வந்திருக்கிறேன்.
அப்பா, மிக்க மகிழ்ச்சி இருந்தேன். மாமா நாமா எனக்கு நல்ல மாதத்தில் இருக்கு.
ஆஹா, பலே பலே.
மாமனமாயனுக்கு மாமனமாயனுக்கு
மாமா நாமா
ஆமாமா,
சித்திர மாதத்தில் வைகாசி மாதத்தில் ஆனி மாதத்தில் மாமா நாமா எனக்கு
கல்யாணமா?
அப்பா மாமா நாமா எனக்கு பூமணமா எனக்கு அந்த புண்ணியவர் யார் எனக்கு?
மாமனமா எனக்கு, மாமனமா எனக்கு.
அப்பா, அந்த மாப்பிள்ளையார் உலகாலம் நாயகி அன்னை காமாட்சியின் மகனா?
மகளே,
அப்பா, வீரவநீர் மனது கொள்வதற்கு நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும்.
வீர வன்னியனப்பா.
இதை பாருங்களப்பா, உங்கள் சம்மதமே என்னுடைய சம்மதம்.
மகளே, எப்பேற்பட்ட கோத்திரம் தெரியுமா?
அப்பா, எப்பா சொல்லுங்களா?
ஜம்பு மகாரிஷியினுடைய கோத்திரம்.
அடடா,
நெருப்பிலே பிறந்தவர், வீர வன்னியர் பேர் பெற்றவர். அப்பேர் பெற்றவருக்கு அன்னையாகி தாயே வந்து அவருடைய மகனுக்கு பெண் கேட்டிருக்கிறார்கள் அம்மா.
அப்படியா?
எதிர்பார்த்து காத்தோடு இருப்பாங்க. புறப்பட அன்னையை பார்க்கலாமா?
ஆகட்டும் வாங்கப்பா.
வாமா வாமா வாமா. தாயே வந்து விட்டேனம்மா.
தேவேந்திரா,
என்னுடைய மகள் சம்மதம் சொல்லிவிட்டார்.
அப்படியா?
உன்னை பார்ப்பதற்காக தான் வந்து கொண்டிருக்கிறார்.
அப்படியா? மந்திர மாலையை நான் பார்க்க வேண்டுமே.
அத்தே,
மருமகளே வாழ்க.
மனமாற என்ன வார்த்தைங்கள்.
இருமுகமும் ஒரு முகமாக.
பரவாயில்லையே, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இவ்வளவு பாசம் அத்தன்னு சொல்லிட்டு
ஏனென்றா குடும்ப விளக்கை ஏற்றி வந்த குத்து விளக்கல்லவான்னு இத பாரடி.
அத்தே, உலகாலும் நாயகி
என் மகன்
ஊர் போட்டும் உத்தமியே,
உன்பாதம் போற்றினேன் அம்மா. அம்மா, உன் அருளை எனக்கு தாரம்மா.
உலகாலும் நாயகியே, ஊர் போட்டும் உத்தமியே, உன் பாத பணிந்தேன் அம்மா, அம்மா உனை என்று மறவேன் அம்மா.
மலையனூர் எல்லையிலே மல்லாந்த
பழையனூர் எல்லையிலே பல்லாத்த பாறையிலே
மலையனூர் எல்லையிலே மல்லாந்த பாறையிலே
அம்மா தருவாயம்மா, உலகாலும் நாயகி ஊர் போட்டும் உத்தமியே. இந்த வயலூர் எல்லையிலே நீ வயலாத்தவன் வந்தவளே, வயலூர் எல்லையிலே காட்டில் வயலூர் எல்லையில் வயலாத்தமாய் வந்தவளே, எங்கள் வேதனையை தீர்ப்பாயம்மா. அங்க நெருப்புல காலப்படுவது எடுத்து தூக்கு தூக்கு நெருப்புல காலப்படு. எங்கள் வேதனையை தீர்ப்பாயம்மா, வயலாத்தம்மா வாழ்வை வளம் செய்வாயம்மா, வயலாத்தம்மா உன்னருளை தருவாயம்மா. உலகாலும் இந்த வயலுரையாலும் நாயகியே வயலாத்தம்மனாய் வந்தவளே, எங்கள் குறை தீர்ப்பாயம்மா, ஓசுரம்மா வயலாத்தம்மா எங்கள் குறை தீர்ப்பாயம்மா.
அத்தே, உங்களை மகனை மணந்து கொள்வதற்கு எனக்கு சம்மதம்.
கொடுத்து வைத்தவளம்மா மந்திரமாலை. ஏனென்றால் என் மகனுக்கு ஏற்ற பெண் நீதான் அம்மா.
அப்படியா?
ஆகையால் தான் உரைக்கிறேன். இப்பொழுது உங்கள் இருவருக்கும் திருமணத்தை செய்து முடிக்க வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசை.
விருப்பமே எங்கள் விருப்பம் தாயே.
இந்த நீவெளியிலே என்னுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி திருவாளர் அசோக் குமார், ஏன்னா அந்த அம்மா வந்து எங்களுக்கெல்லாம் நிறைய சோறு போடுவாங்க, நிறைய இந்த நிகழ்ச்சியெல்லாம் வரும்போது அந்த அன்புள்ளங்கள் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்வோம். நன்றி நன்றி. இந்த இனிய வேளையிலே நமது சாத்தமங்கல சேர்ந்த சுவாமிகள், எங்களுடைய குருநாதர், இன்னும் தெல்லாரம்பட்டு சுவாமிகளுடைய சீடராக இருக்கக்கூடிய எங்களுடைய பாசமிகு சுவாமி கிருஷ்ணசாமி அவர்கள், காஞ்சனா அம்மையார் இருவரும் சேர்ந்து எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் ஒரு மூத்த கலைஞராக இருக்கக்கூடிய அண்ணன் நெல்லிக்குப்பத்து கிராமம் சேர்ந்த வேலாயுதம் அண்ணா அவர்களை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
உன்னுடைய மகன் வீர வன்னியனை நான் பார்க்க வேண்டும் தாயே.
அப்படியா மகனே வன்னியா?
ஆமா, வந்துவிட்டேன் தாயே.
தேவேந்திரா, என்னுடைய மகன் வன்னியன் சிகை அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறார். உன் பெண்ணை மனமுடிக்க போகிறான் அல்லவா? மன மாப்பிள்ளையாக வந்து கொண்டிருக்கிறான். ஏனென்றால்
தாயே, பொண்ணு கொடுக்க போறாங்க, நீ கட்டி பொண்ணு கட்டிமா போற, நான் பிள்ளைக்கு பைக் வேணுமா கார் வேணுமா?
ஆமா, எங்களுக்கு அதெல்லாம் எது வேண்டாம். வரக்கூடிய மருமகள் மாமியாரை மதிச்சு வாழ்ந்தாலே போதும்.
பாத்துக்க, இந்த மாதிரி மாமியார் யார் வருவாங்க?
ஆமா,
பைக் வேணா நகை வேணா நல்லா மச்சா போதுன்றாங்களே.
வரக்கூடிய மகள் நல்ல ஒரு குணத்தோடு வந்து குலவிளக்கை ஏற்றி வைத்தாலே போதும். ஒவ்வொரு பெண்களும் பிறந்த வீட்டை விட்டு விட்டு புகுந்த வீட்டில் காலடி எடுத்தென்று வழிக்கின்ற போது பெற்றெடுத்த தாய் தந்தையை எப்படி மதித்து வாழ்கின்றமோ அதுபோல் புகுந்த வீட்டில் மாமனார் மாமியார், ஏனென்றால் பிறந்த வீட்டில் தாய் தந்தை, புகுந்த வீட்டில் மாமனார் மாமியார். அவர்கள் எப்படி தாய் தந்தையாக நினைக்கின்றோமோ, பெற்றாதான் பிள்ளை என்பது கிடையாது. ஒரு பெண்ணா பிறந்தவ பிறந்து வளர்ந்து நாள் ஒரு மேனி பொழுது ஒரு வண்ணமாக பெற்றெடுத்த தாய் தந்தை இருவரும் ஆராட்டி சீராட்டி தாளாட்டி அன்போடு வளர்த்த பிறகு அந்த பெண்ணா பிறந்தவளுக்கு 7 பருவங்கள் என்று உரைப்பார்கள். பேதை, பேதுமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் என்று உரைப்பார்கள். அப்படி நடக்கின்ற பொழுது அந்த பெண்ணா பிறந்தவளுக்கு அம்மி மிதித்து அருந்ததியை பார்த்து ஊரறியே உலகமறியே அக்னி சாட்சியாக அனைவருக்கு முன்பதாக மன மேடையில் மாலையை மாற்றி மாங்கல்யம் கட்டி அந்த பெண்ணா பிறந்தவள் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு பிள்ளைகளை பெற்றெடுப்பார். பெற்றெடுத்த பிள்ளையை மார் மீது மடி மீது தோள் மீது துணை மீது ஆராட்டி சீராட்டி அன்போடு வளர்க்க வேண்டும் என்பதற்காக தான் ஒரு பெண்ணா பிறந்தவ பிறந்த வீட்டை விட்டு விட்டு புகுந்த வீட்டில் காலடி எடுத்து வைக்கின்றார். நாம் இருவரும் சம்மதியாக அந்த குழந்தையை வளர்க்க வேண்டும்.
அம்மா, அதனால தான் மருமகன் சொல்றாங்களா?
ஆமா
அதனால மருமக பிள்ளை சொல்றாங்களா?
ஆமா, மருமகள் என்பவர் மகள். ஆகையால் தான் தன் வயிற்றில் பிறந்தா மட்டும்தான் பிள்ளை என்பது இல்லை. வேறோ எங்கேயோ பிறந்து மணாளன் எங்கேயோ பிறக்கிறார். இருவருக்கும் தொப்புளில் வரக்கூடிய உறவு தொப்புள் கொடி உறவு. ஆனால் மஞ்சள் கயிற்றில் வளரக்கூடிய உறவு தாலி கொடி உறவு. பெண்ணா பிறந்தவ தொட்டு தாலி கட்டிய கணவன் இடத்தில் எதிர்வார்த்தை பேசாமல் எந்த ஒரு பெண் எதிர்த்து பேசாமல் இருப்பதுதான் பெண்ணிற்கு அழகு என்று உரைப்பார்கள். போகின்ற பொழுது வருகின்ற பொழுது எங்க போறீங்க, எதுக்கு போறீங்க, ஏன் போறேன்னு பெண்ணா பிறந்தவங்க கேட்கவே கூடாது. போற இடமே விளங்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன் சிரிச்சு கிடக்குறீங்க? ஆமாம்மா, இதெல்லாம் உண்மைதான். இதெல்லாம் புரிஞ்சு தெரிஞ்சுதான் குடும்பம் பண்றேன். அப்படி குடும்பம் பண்ற வயசுதான் ஈசங்கட்டியே வாழ முடியும். இல்லைன்னா நான் வாழ முடியுமா? சம்மந்தி என்ன சம்மந்தி சிரிக்கிறார்?
உன்னுடைய கடை கண் பார்வை பட்டாலே போதும், உலக மக்கள் அனைவருமே செழிப்போடு காரு பங்களா பணம்னு வாழ்வாங்க.
இந்த வள்ளுவர் கிராமத்தில் மாதமும் மாறி படிய வேண்டும். மக்கள் அனைவரும் நல்லதொரு முறையில் வளமும் நலமும் பெற்று சீர சிறப்போடு மஞ்சள் குங்குமத்தோடு மாங்கல்ய பாக்கியத்தோடு தீர்க்க சுமங்கலியா வாழ வேண்டும். ஒவ்வொரு பெண்ணா பிறந்தவர்களும் ஆணா பிறந்தவர்களும் மனதில் என்ன நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அது அப்படியே நடக்கும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்று மனிதனாக பிறந்தால் நல்ல எண்ணத்தோடு வாழ வேண்டும்.
உண்மைதான் தாயி.
அப்படி.